ஐயப்ப பக்தர்கள் ஒரு மண்டல விரதம் இருந்து நாற்பத்தெட்டு நாட்கள் நோன்பிருந்து மலைக்கு புறப்பட்டு சென்று விட்டனர். மகர சங்கராந்தியான ஜோதி தரிசனத்துக்காக அனைவரும் அங்கு மலைக்கு சென்றிருக்கின்றார்கள். இப்பொழுது வந்து கூட்டம் அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. சபரிமலையில் பம்பைங்கிற இடத்திலிருந்து க்யூவில் கிட்டத்தட்ட ஆறு கிலோமீட்டருக்கு மேலே நிக் நின்று தான் அங்கே போய் சாமி தரிசனம் செய்ய முடிகிறது. அதனால் ஐயப்ப பக்தர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த இந்த நேரத்தில் தான் பொருமை காக்க வேண்டும். ஒவ்வொரு ஐயப்ப பக்தர்களும் மாலை அணிவித்து நாற்பத்தெட்டு நாட்கள் மிகவும் கண்ணியத்தோடு இரு நேரம் குளித்து பொறுமையாக ஐயப்பனை வணங்கி அவன் சரண கோஷணங்களை சொல்லி பல பூஜைகளில் சென்று மனதை ஒருநிலைப்படுத்தி பிரம்மச்சரிய விரதத்தை கையில் கையில் கையாண்டு அவர்கள் விரதமிருந்து இருமுடி கட்டி சபரிமலை யாத்திரைக்கு செல்கிறார்கள். அப்பொழுது போகும்போது நாம் ஒரு முடிவு எடுக்க வேண்டும். என்ன முடிவு எடுக்க வேண்டும் என்றால், நாம் சபரிமலை யாத்திரைக்கு செல்கிறோம். கிட்டத்தட்ட பத்து கா பத்து நாட்கள் நம் காட்டு வழியாக செல்கிறோம், பெருவழிப்பாதை வழியாக செல்கிறோம், இல்லை அது சிறுவழி பாதையாக பம்பை வரை சென்று அங்கிருந்து அந்த ஏழு கிலோமீட்டர் அளவு நடந்து சென்று ஐயப்பன் சன்னிதானம் சென்று தரிசனம் செய்து நெய் அபிஷேகம் செய்து வந்து விடலாம் என்ற எண்ணத்திலும் ஐயப்ப பக்தர்கள் செல்கிறார்கள். பல வழிகளில் செல்கிறார்கள். அந்த கம்பம் குமுளி வழியாக புல்மேடு, வண்டிப்பெரியாறு இந்த மாதிரி பாதை வழியாகவும் ஐயப்ப பக்தர்கள் செல்கிறார்கள். ஆனால் இப்பொழுது வந்து கூட்டம் அதிகரிப்பதால் பல பகுதிகளிலிருந்து ஐயப்பனை தரிசிக்க ஜோதி தரிசனத்துக்காக சென்றிருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் எந்த ஒரு குறைபாடுகளோ எந்த ஒரு ஐயப்ப பக்தர்களுக்கோ எதுவும் நடக்க வேண்டும் கூடாது. எந்த ஒரு சின்ன அசம்பாவிதங்களோ எதுவோ மலையில் நடக்கக்கூடாது. அனைத்து ஐயப்ப பக்தர்களும் அனைத்து ஐயப்ப பக்தர்கள் சென்று வந்தவர்களும் ஐயப்பனை அந்த பிரார்த்தனையை செய்ய வேண்டும். ஒருவருக்கும் எதுவும் எந்த ஒரு சின்ன ஒரு அசம்பாவிதம் கூட நேரக்கூடாது. ஏன்னா கூட்டங்கள் அதிகமாகி இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதனால் மிகவும் கவனமாக செல்ல வேண்டும். இந்த நேரத்தில் தான் பொறுமையாகிவிட வேண்டும். ஐயப்ப பக்தர்கள் அனைவரும் பொறுமையாகி விட வேண்டும். அவசரம் என்ற சொல்லை அகற்றிவிட வேண்டும். அவசரப்பட தேவையே இல்லை. நாற்பத்தெட்டு நாட்கள் நாம் பொறுமையாக விரதம் இருக்கின்றோம். அந்த ஒரு மண்டல விரதம் முடித்து மலைக்கு செல்கிறோம். மலைக்கு செல்லும்போது நாம் நிதானம் நிதானத்தை கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பொறுமையை காத்துக்கொள்ள வேண்டும்.
ஒரு நாள் இல்லை, இரண்டு நாள் ஆகட்டும், நாற்பத்தெட்டு நாட்கள் நாம் நோன்பு இருக்கின்றோம். இப்போ மலைக்கு செல்கிறோம். ஒரு வார பயணம் என்றால் பத்து நாள் ஆகட்டுமே, ஒரு நாள் எக்ஸ்ட்ரா ஆகட்டுமே. அந்த ஐயனின் ச அந்த காட்டுக்குள், அந்த வனப்பகுதிக்குள் பாதுகாப்பாக, அதாவது யானைகள் இருக்கும், அந்த மாதிரியான சூழல்கள் இருக்கும், மிருகங்கள் எ எது வேணாலும் இருக்கலாம். அது ஐயப்பனின் மேலே பாரத்தை போட்டு தான் நம்ம வந்து அங்கே சபரிமலைக்கு செல்கிறோம். அப்போ வந்து நம்ம வந்து பாதுகாப்பாக செல்லணும். பிறகு தங்கக்கூடிய இடங்கள்லையும் பொறுமையாக இருக்கணும். கொஞ்சம் பொறுமையாக அந்த மலை ஏறணும், பொறுமையாக ஐயனை போய் தரிசிக்கணும். ரொம்ப நிதானத்தை கை கையில் எடுத்துடணும். இதுக்கு நல்ல வழி என்றால் நிதானம், பொறுமை, அவசரப்படக்கூடாது. ஒரு நாள் அங்கே தங்கி இருப்போம், கூட ஒரு நாள் இருப்போம், பொறுமை காப்போம். அதன் பின் ஐயப்பனை தரிசிப்போம். எப்படியும் ஐயப்பனை தரிசே தரிசித்தே ஆக வேண்டும் என்ற எண்ணத்தில் அவனை நோக்கி, நான் உன்னிடம் வருகிறேன், என்னை அழைத்து கொண்டு உன் முகம் பார்க்க எனக்கு அந்த பாக்கியத்தை கொடு அப்படின்னு சொல்லிடணும். எத்தனையோ பேர் முடியாமல் கை கை கால் கை கால்கள் வலி உள்ளவர்கள் இவ்வளவு பேர் வராங்க. ப்ரெஷரு, சுகரு, இந்த மாதிரி ஐயப்ப பக்தர்கள்லாம் ஐயப்பனை சரணாகதி என்று, சாமி சரணம் என்று அப்படி சொல்லிக்கொண்டு தான் மலை ஏறுகிறார்கள். அதனால் அந்த ஐயப்பன் அனைவரையும் காப்பாற்றுவார். அதனால் ஐயப்ப யாத்திரையின் போது அனைத்து சுவாமிமார்களும் தயவு செய்து பொறுமை காத்து கொள்ளுங்கள், அவசரப்படாதீர்கள். இது நிதானத்தம் நிதானம் நிதானத்தோடு செல்லுங்கள். ஒரு நாள் அவசர ஒரு நாள் அங்கே இருந்து விட்டாலும் பரவாயில்லை, இரண்டு நாட்கள் அங்கு தங்கியிருந்தாலும் பரவாயில்லை. அந்த ஐயப்பன் சன்னிதானத்தில் தானே, அங்கு அந்த அந்த சரௌண்டிக்குள் தானே நாம் இருக்கின்றோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மனதில் உருவாக்கி கொண்டு நிதானத்தை கடைபிடித்து அந்த ஐயப்பனை தரிசிக்க வேண்டும் எண்ணத்தோட ஒரே நோக்கில் இருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஐயப்பனே சத்தியமாக நிச்சயமாக உங்களுக்கு காட்சி தருவான். பொறுமைதான் முக்கியம். சாமி சரணம்.